நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க. அதை தான் அவங்கவுங்க முடிவு பண்ணிக்க வேண்டியது. அவங்களுக்கு என்ன ஒத்து வரும்னு அவங்களுக்கு.
அறுத்து போட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆகும் காயறக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வர செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சமயத்தை நீங்கள் வெயில் செடி.
Welcome to our channel. இன்றைக்கி இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புகையிலை சாகுபடி பண்ணி அதை அறுவடை செய்கிறது எப்படிங்கிறத அந்த பார்க்க போகிறோம். நம்ம வந்து முன்னாடி இன்னொரு வீடியோவில் வந்து நாற்று நெட்டி நடவு நடுறது வரைக்கும் பார்த்துருப்போம், நாற்று பிடுங்கி நடவு நடுறது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு இளம் விவசாயி ஒருவர் வந்து முழு நேர விவசாயியாக இறங்கிட்டார். இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவர் வந்து விவசாயம் பண்ணுனதில் புகையிலையும் விவசாயம் பண்ணிக்கிறார் அவங்க தோட்டத்தில். இப்போ அவர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நேரடியாக விவசாயத்தில் இறங்குறதுனால அவரோட அனுபவம், அது போக புகையிலை சாகுபடி பண்ண தேவையான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு அவர்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை சாகுபடி செய்யலாமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அது போக உங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் தேவை அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் விளக்கம் கொடுத்துருப்பாரு. நீங்கள் அதில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கோடை காலம் வந்து வெயில் பயங்கரமாக அடிச்சிட்டு இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மழை வந்து நிறையா பெய்திருக்குது. இந்த மழைக்கு வந்து ஒரு 3 மாதம் அவங்கவுங்க கிணத்துல தண்ணி நிற்கிது அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன வெள்ளாமை தான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த புகையிலை வந்து ஒரு வரப்பிரசாதம். புகையிலை அறுவடை பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க,
பரவாயில்லைங்களா விளைச்சல்?
விளைச்சல் ஓரளவு பரவாயில்லைங்க.
இது எந்த மாதம் வச்சதுங்க நடவு போட்டது?
இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தை கடைசி
எவ்வளோ நாள் பயிருங்க?
பயிர் வந்து பார்த்திங்கன்னா 90 நாள்லேருந்து 110 நாள் அது விளைச்சல் பொறுத்துங்க.
90 நாள்லேருந்து 110 நாள், கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே தான்.
மினிமம் 3 மாதங்க.
நாற்றுக்கு எவ்வளோ நாள் நாற்று நடவு விடும்போது எவ்வளோ நாள் நட்டுனீங்க?
நாற்று வந்து பார்த்திங்கன்னா மினிமம் நான் 30லேருந்து 40 நாள் ஆயிருங்க நாற்று வரதுக்கு.
சரி சரி சரிங்க. இப்போ வந்து எவ்வளோ தலை விட்டு ஒடிச்சிருக்கிறீங்க?
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் 10 தலை விட்டு முடிப்பாங்க. கிட்டத்தட்ட மினிமம் 6லேருந்து 12 தலை வரைக்கும் முடிக்கலாங்க.
உரம் என்ன மாதிரி போட்டீங்க?
உரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் 20க்கு 20 டிஏபி போடுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு கொழுந்து உடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூரியா 20க்கு 20 போடுவீங்க.
அடி உரமாக குப்பை ஏதாவது போட்டிங்களா?
ஆடு உரமாக தொழு உரம் போட்டுருக்குதுங்க.
ஆட்டு உரங்களா மாட்டு உரமா?
மாட்டு உரம் தான். மாட்டு உரம் ஆட்டு உரம் எது இருக்குதோ உங்களுக்கு என்ன இது இருக்கோ அது போட வேண்டியது.
மாட்டு உரங்களா? சரி சரி. பார் வந்து இதுக்கு இப்போ பாத்தியாக இருக்குது பார்க்குறக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பார் ஓட்டுறது எந்த அளவில் ஓட்டுனீங்க?
பார் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2.5க்கு 2.5 அடி பார் ஓட்டுவோங்க.
2 அடி பார் ஓட்டுறவங்களும் இருக்காங்க, 2.25 அடி பார் ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க.
ம். ஒரு 2லேருந்து 2.5 கிலோ ஓட்டிக்கலாங்கிறீங்களா?
2லேருந்து 2 மேக்ஸிமம் 2.5ங்க. அதுக்கு மேலே இது பண்ணிங்கன்னா தலை அந்தளவுக்கு வராது, காட்டை கட்டாதுங்க.
காட்டை கட்டாதுங்கிறீங்களா? இப்போது 2 அடி பார் ஓட்டுறது பெஸ்ட்டா இல்லை 2.25 2.5?
அதாவது நீங்கள் விற்கிறத பொறுத்துங்க. மாலை கணக்கில் விற்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2 அடி பார் ஓட்டி செடி பக்கத்தில் பக்கத்தில் நின்று ஜாஸ்தி மாலை பண்ணி மாலை கணக்கில் விற்றுறாங்க.
ஒரு மாலைன்னா என்னங்க? மாலை.
மாலை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தூக்கியிருக்கிறதுங்க. அந்த மாலையை காமிக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே
மாலை கணக்கு அதில் காமிக்கிறப்ப பார்ப்பீங்க.
ஓகேங்க. இப்போ ஓ அது வந்து கணக்கு கம்பம் இவ்வளோ கணக்கு காட்டுறதுக்காக அதனால் 2 அடி பார் ஓட்டிக்கிறாங்க.
ஆமாம், கம்பம் இவ்வளோ தான் கணக்கு வச்சு தூக்கிடுவாங்க. அதெல்லாம் அவங்க வந்து கம்பம் ஜாஸ்தி வரணும், அப்போ தான் மாலை ஜாஸ்தி வரும்.
ம். நீங்கள் வந்து 2.5 அடி ஓட்டிக்கிறீங்க.
நாங்கள் வந்து 2.5 அடி ஓட்டிக்கிறோங்க.
ம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருந்தலையாக வரும் அப்படின்னு இருக்கிறீங்களா?
ஆமாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் விளைச்சல் எடுக்க முடிகிறது, அதனால் நாங்கள் 2.5 அடி பார் நட்டுறோம்.
இதுக்கு மருந்துன்னு ஏதாவது அடிச்சிங்களா அந்த மாதிரி?
மருந்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வர வியாதியை பொறுத்துங்க. இப்போ புழு வந்துச்சுன்னா புழு மருந்தும் பேன் மருந்தும் கம்பல்சரி நீங்கள் அடிப்பீங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைரஸ் பிரச்சனை வருது.
ம்.
அதுக்கப்புறம் புதுசு புதுசாக வருஷம் ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது.
ம். இது வந்து வெயில் காலத்தில் நடுறதா இல்லை பனி காலத்தில் நடுறதுங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா பனி காலத்தில் நடுறது.
ம்.
பனிக்காலத்தில் நடுறது வெயில் காலத்தில் அறுவடை பண்ணுற மாதிரி.
அது தவிர காலநிலை, இந்த காலநிலையெல்லாம் நம்ம அறுவடை செய்கிறது இது இல்லை நடவு செய்கிறதுன்னு ஏதாவது இருக்குங்களா?
அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் புரட்டாசிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
கிட்டத்தட்ட தை மாதத்து வரைக்கும் நீங்கள் நட்டலாம்.
ம்.
அதுக்கு மேலே நட்டினாலும் வரும். ஆனால் வெயில் சமயத்தில் தழை நல்லா விரியாது, ஜாஸ்தி தண்ணி கட்ட வேண்டியது வரும்.
ஓ, வெயில் காலத்தில் ஆகாதுங்கிறீங்க.
வெயில் காலத்தில் ஆகாதுங்க.
இதோட 3 மாதம் வெள்ளாமை அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1.5 மாதம் வந்து பனிக்காலம், ஒரு 1.5 மாதம் வெயில் காலமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. அதாவது இந்த ரெண்டும் ஜாயின், வெயில் காலமும் மழை காலம் குளிர்காலமும் ஜாயின் ஆகிற இடம் கரெக்டாக இருக்கும்.
ம். இதுக்கு ஏக்கராவுக்கு எவ்வளோ நாற்று பிடிக்கும் உங்களுக்கு 2.5 அடின்னு?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7000 நாற்று நட்டுருங்க.
ம்.
8000 10,000 நாற்று நட்டுறவங்க வரைக்கும் இருக்கிறாங்க.
ஓ.
அது நட்டு நீங்கள் அளவு பொறுத்து பக்கத்தில் பக்கத்தில் நட்டுனீங்கன்னா ஜாஸ்தி ஆகும். நாங்கள் 2.5க்கு 2.5 நட்டுருவோங்க.
ம்.
2.5க்கு 2.5 நட்டும்போது 7000லேருந்து ஒரு 8000 நாற்று பிடிக்கும்.
ம். ம். இப்போ அறுத்து போட்டுக்கிறீங்க. அறுத்து போட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆகும் காயறக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மினிமம் இன்றைக்கி அறுத்து போட்டுருக்குதுங்களா, நாளைக்கு ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து அரியாக போட்டுருவோங்க.
ம். ம்.
அரி போட்டு அதுக்கு அடுத்த நாள் தூக்கிடுவோங்க.
அது மொட்டை வெயிலில் காஞ்சாலும் எதுவும் பிரச்சனை இல்லைங்களா?
மொட்டை வெயில் காஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை எடுத்து பந்தலில் தூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
உடையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா காலைல வெயில் வரதுக்குள்ளே தூக்கிடணும்.
ஓகே. வெயில் நேரத்தில் வந்து தூக்கக்கூடாது.
ஆமாம், இது வந்து காலைல ஒரு 4 மணிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வெயில் வர டைம் ஒரு 9, 9:30 அதுக்கு மேலே நீங்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம். ம்.
அப்படி செய்யணுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா தண்ணியை தெளித்து பதமாக வச்சுருந்து படுதா போட்டு மூடிடணும்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தூக்கிடணும்.
ம். அப்புறம் இது வந்து தூக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ நாள் பந்தல் இருக்கணும் காயறக்கு?
நல்லா வெயில் அடிச்சிச்சிங்கன்னா 25 நாள், கொஞ்சம் கம்மியாக அடிச்சிச்சுன்னா 30 நாள் ஆகும்.
ம். அந்த காயிற சமயத்தில் மழை ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மழை சமயத்தில் வந்துச்சுன்னா ஒரு 4 மாலையை ஒன்றா வச்சு மேலே தடுக்கு போட்டு மூடிடுவாங்க.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் அப்படியே நனையிறதும் நனைய தான் செய்யும்.
நனைஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா? சாயம் போகிறது இந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
நனைஞ்சிச்சுன்னா சாயம் போகுங்க, ஃப்ளேவர் போயிடும், கருப்பாயிடும்.
ம். ம்.
அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு, நிறம் மங்கி போயிடும்.
தலை நிறம் நிறம் மங்கி போயிருங்கிறீங்களா? ம்.
இதனோட நன்மை தீமை ஏதாவது தெரியுங்களா உங்களுக்கு?
அதை பற்றி எதுவும் தெரியலங்க. நாங்கள் இது பண்ணுறோம், விற்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ இதுக்கு இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த காட்டில் எந்த மாதிரி வெள்ளாமை போடலாம்? எல்லா வெள்ளாமையுமே வருமா புயலை போட்டதுக்கப்புறம்?
புயலை போட்ட காட்டில் எல்லா வெள்ளாமையும் வரும் தான்.
ம்.
ஆனால் இந்த கிழங்கு ஐட்டம் பார்த்தீங்கன்னா சரியாக வராதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எதுவும் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. இந்த சேனக்கிழங்கு, குச்சி கிழங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புயலை வர காட்டுக்கு ஒத்து வராதுன்னு சொல்கிறாங்க.
ஓ, நிலத்துக்கடி வர விளையிறதுமே வராதுங்கிறீங்க.
ஆமாம், நிலத்துக்கடிய மஞ்சள் இந்த மாதிரி ஐட்டம் வந்து சரியாக வராதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி ஐட்டம் எதுவும் போட்டு பார்த்ததில்ல.
ம். நீங்கள் இனி அடுத்தது இதில் என்ன பயிரிடலான்ட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் அடுத்தது இப்போதைக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. தண்ணி இருந்துச்சுன்னா நிலக்கடலை தான்.
ஓ, சரி சரி. நிலக்கடலை நிலத்துக்கு தான் வருது, ஆனால் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
நிலக்கடலை பிரச்சனை இல்லைங்க. அது கிழங்கு ஐட்டம் பிரச்சனை தான்.
அப்போ கிழங்கு ஐட்டம் தான் உங்களுக்கு பிரச்சனைங்க. சொட்டு நீர் பாசனத்து மூலமாகவும் இதை விவசாயம் செய்யலாங்களா?
சொட்டு நீர் பாசனம் வச்சுச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்லா வருதுன்னு தான் சொல்கிறாங்க.
ம். இப்போ நீங்கள் நடவு நட்டுனதுலேருந்து இதுக்கு என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
அதான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாரில் நடவு பண்ணுவீங்க.
ம்.
பாரில் நடவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் உயிர் நீர் விடுவீங்க. மூணாவது நாள் உயிர் நீர் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் களை பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள், 20 நாளில் களை வெட்டிடுவீங்க.
ம்.
20 நாள் களை வெட்டிட்டு மறுபடியும் ஒரு 10 நாள் ரெண்டாவது களை மண் அணைச்சி விட்ருவீங்க.
ம். ம்.
ரெண்டாவது நாள் மண் அணைச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் இல்லை 30 நாள்லேருந்து ஒரு 40-45 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொழுந்து வந்துடும்.
ம்.
அந்த கொழுந்து வந்து நீங்கள் அந்த புயல் எவ்வளோ ஹைட்டு வரணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியதான். 8 தலை விட்டு கொழுந்து அடிக்கிறவங்களும் இருக்காங்க, 10 12 தலை வரைக்கும் விட்டு கொழுந்து அடிக்கிறவங்க இருக்காங்க.
ஓ, கொழுந்து அடிக்கிறதுனா கொழுந்து முறிச்சு விட்டுருவீங்களா?
ஆமாங்க. அந்த கொழுந்து நீங்கள் முறிச்சு விடாம விட்டீங்கன்னா அது அந்த பக்கம் விதை விட்டுருக்குறோம்.
ம்.
அந்த செடி காமிக்கிறோம் பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பெருசாகிட்டே போயிட்டுருக்கும்.
ம்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளரும். அப்படி விட்டுட்டிங்கன்னா எந்த தலையுமே பெருசாகாது, செடி மேலே போயிட்டே இருக்குங்க.
ஓ, சரி சரி.
நீங்கள் கொழுந்து அடிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த கீழே இருக்கிற தலை பெருசாகும்.
ஓ, கொழுந்து முறிக்கலைன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு வராதுங்கிறீங்க.
கொழுந்து முறிக்கலைன்னா உங்களுக்கு ஈல்டு வராது, தலையும் பார்த்தீங்கன்னா கெட்டி வராது, அது ரொம்ப லைட்டாக தான் இருக்கும்.
கெட்டி வராது.
அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 8 தலையிலேருந்து ஒரு 12 தலை விட்டு அதை முறிச்சிடுங்க. முறிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக மருந்து இருக்குது, சிம்பு கொல்லின்னு.
ம்.
அந்த மருந்து வாங்கி நீங்கள் அந்த கொழுந்தில் ஊற்றி விட்டிங்கன்னா தான் அதில் கிளை செடி வராது.
ம்.
இல்லைன்னா கிளை செடி வந்துச்சுங்கன்னா என்ன ஆகும்னா உங்களோட ஈல்டு பாதிக்கப்படும்.
காய் செடி ஒரு சத்தம்.
தாய் செடி சத்தெல்லாம் அந்த கிளை செடி எடுத்துக்கோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சிம்பு கொல்லி ஊற்றிடணும். சிம்பு கொல்லி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து படாத ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிம்பு வரத்தான் செய்யும். அது வந்து மினிமம் ஒரு தடவைலேருந்து 2 தடவை எடுக்க வேண்டியது வரும். அந்த சிம்பு எடுக்காமல் விட்டிங்கன்னா தலையெல்லாம் உடஞ்சி போயிடும், உங்களுக்கு கண்டிப்பாக மகசூல் பாதிக்கும்.
தண்ணி பாய்ச்சறது எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சுவீங்க?
தண்ணி பாய்ச்சறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த களை வெட்டுறது வரைக்கும் இருக்கிற ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் 4 நாளுக்குள்ளேருந்து 6 நாளுக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டுவீங்க. இதே வந்து கொழுந்தெல்லாம் உடச்சி விட்டு இலை காட்டை மூடிடுச்சிங்கன்னா 8 நாளுக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டினா கூட தாங்கும். ஆனால் அந்த நிலத்தோட தன்மையை பொறுத்து இருக்குது. இதே
இது வந்து எந்த மாதிரி நிலத்துல வரும்? களிமண் காடா, செம்மண் காடு, இந்த மாதிரி?
இது செம்மண் காட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வரும். கரிசல் காடு அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி ஜாஸ்தி ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தால் செடி தாங்காது.
ஈரம் காஞ்சி காஞ்சி இருக்கிற மாதிரி அந்த வயல் தான் வருது.
காஞ்சி காஞ்சி தான் தண்ணி பாயணும். அது இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அடமழை காலத்தில் வந்து பொழுது குடிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சுங்கன்னா அது என்ன ஆகுங்கன்னா செடி சீக்கிரம் வறண்டு போயிடும்.
ம். ம்.
அதுதான் உங்கள் ப்ராசஸ். நீங்கள் அந்த அந்த டைமுக்கு தண்ணி காஞ்சு காஞ்சு பாயிற மாதிரி இருக்கும். மழை பெய்கிற மாதிரி தான் தண்ணி கட்டுற நிப்பாட்டிடணும்.
இப்போ அறுவடை செய்யறதுக்கு இந்த டைம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்லை நீங்களே ஒரு
இந்த இலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இப்படி முறுக்கமாக வந்திருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்ட இது இந்த மாதிரி வரல ஆரம்பிச்சிடும்.
ம்ஹும்.
நீங்கள் இதை வெட்டாம விட்டிங்கன்னா இந்த செடி சுத்தமாக வறண்டு போயிடும்.
ஓ, இது வந்து முத்திருச்சு.
ஆமாம், அந்த அந்த இந்த அளவுக்கு முறுக்கமாக வரணுங்க. நீங்கள் ரொம்ப இலை வெட்டில் வெட்டிட்டீங்கன்னா சீக்கிரம் காயாது, அதே சமயம் எடையும் வராது.
ம். தலை வந்து மட மட மடன்னு இருக்கணும்.
ஆமாங்க, தலை நல்லா மடமடன்னு இருக்கும். அப்போ தான் தலை நல்லா கலராக கிடைக்கும்.
இது காலையில் அறுவடை பண்ணுவீங்களா இல்லை மதிய டைமா இல்லை சாயங்காலமா?
அதாவது உங்களுக்கு இருக்கிற டைமை பொறுத்து இந்த மாதிரி வர செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சமயத்தை நீங்கள் வெயில் டைமில் அறுத்தீங்கன்னா அதெல்லாம் தூள் தூளாக போயிடும், உங்களுக்கு அதெல்லாம் ஈல்டு போயிடும்.
ஆமாம். ம். ம்.
இதே காலையில் சமயத்தில் அறுத்தீங்கன்னா இந்த வர தலையெல்லாம் டேமேஜ் ஆகாது, பதமாக இருக்கும்.
ஓ, பதமாக இருக்குது, அதனால் நுணுங்காது.
அந்த சமயத்தில் நீங்கள் அறுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது.
நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்க?
நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க.
சரி, எப்படி முழு நேரம் விவசாயத்தில் இறங்கிட்டீங்களா?
முழு நேரம் விவசாயத்தில் இறங்கியாச்சுங்க.
பரவாயில்ல. உங்களை மாதிரி படிச்சுட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதை தான் அவங்கவுங்க முடிவு பண்ணிக்க வேண்டியது. அவங்களுக்கு என்ன ஒத்து வரும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சுக்க வேண்டியதுதான்.
சரி, ஓகே.
ம்.
இது போக நீங்கள் வேறு விவசாயம் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? புகையிலை போக?
புயல போக தான் நிலக்கடலை போட்டிருக்கேன், காலிஃப்ளவர் போடுவோம், அதுக்கப்புறம் மக்காச்சோளம் போடுவோம்.
ம். பரவாயில்ல. நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இங்கே வந்து விவசாயத்தில் இறங்கி சக்ஸஸ் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு சக்ஸஸ் ஃபார்முலான்னு ஏதாவது வச்சுக்கிறீங்களா?
சக்ஸஸ் ஃபார்முலாலாம் எதுவும் இல்லைங்க. கரெக்டான கைட்லைன்ஸ் இருந்துச்சுங்கன்னா கரெக்டாக பண்ணிக்கலாம். பாப்பா கைட் பண்ணுறாப்புல, அதனால சரியாக போயிட்டுருக்கு.
ம்.
நீங்கள் தனியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கைடு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும்.
அதாவது புதுசாக விவசாயம் பண்ணுறதுக்குள்ளே வரவங்க வந்து வழிகாட்டி ஒருத்தர் வேணுங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக வேணுங்க.
ம். இல்லைன்னா காலங்காலமாக சின்ன வயசுலேருந்து பழகி இருந்தால்.
ஆமாம், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நான் லீவ் நாளில் இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
அதனால் எனக்கு இது ஒத்து வருது.
ம்.
புதுசாக உள்ளே வர்றீங்கன்னா அது இது இது ஃபீல்டே டிஃப்ரெண்ட்டுங்க. அதெல்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டிங் மார்க்கெட்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டு தான்.
ம்.
நீங்கள் ரெகுலராக இருந்துச்சிங்கன்னா உங்களுக்கு ஓகே தான். புதுசாக இருந்தால் யாராவது கைடு இருந்தாங்கன்னா கற்றுக்கலாம், அவ்வளோதான்.
அனுபவம் வேணுங்கிறீங்க. அனுபவம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பாக அனுபவம் வேணுங்க.
சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வந்து பார்த்திங்களா, இது வந்து அவங்களே வந்து நாற்று விடுறதுக்காக விதைக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக 4-5 செடிங்களை வந்து விதைக்கி விட்டுருக்குறாங்க. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா புகையிலை வந்து பூ பிடிச்சிருக்குது. இது பாருங்கள், இதை வந்து காயும் பிடிச்சிருக்கு, பூவும் இருக்குது. இதை புகையிலையோட பூ காய் அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ உயரம் வளர்ந்துருது. இப்போ நம்ம அதை வந்து உள்ள அந்த காஞ்சி போன காய் இருக்குது வந்து பார்த்திங்களா, அதை நுணுக்கி பார்த்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா விதை வந்து கருப்பு கலராக இருக்கும். இப்போ புகையிலை வந்து வெட்டி முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் காட்டுக்குள்ளேயே அப்படியே காயும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி பந்தக்கால் நெட்டி பந்தல் போட்டுருவாங்க. பந்தல் போட்டதுக்கப்புறம் அது ஒரு 20 நாளைக்கு காயும். 20 நாள் காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் பதமாக இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அம்பாரம் போட்டுருவாங்க. அது வந்து கீழே வந்து சைடில் இறுக்கி அமுத்தி வச்சுருவாங்க. கொஞ்ச நாள் அமுக்கியிருந்தால் தான் புகையிலையெல்லாம் வந்து ஒரு சமமாக சேப்பாகும். இது பாருங்கள், இது காஞ்சி போன புகையில மழை வர மாதிரி இருக்கிறனால நாலு மாலை 5 மாலை வந்து சேர்த்தி ஒன்றா சேர்த்தி வச்சுருக்குறாங்க. அப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னா கீழேருந்து மண் தெறிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் ஓலை போட்டு மூடிடுவாங்க மழை பெய்யும்போது. காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. இதை வந்து இப்போது பதப்படுத்திட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.